பீகார் முதலமைச்சராக நிதிஷ்குமார் பதவியேற்க இருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைகிறார். வணக்கம் யோகேஸ்வரன், இது குறித்தான விவரம்.
பீகார் மாநிலத்துல அரசியல் மாற்றம் ஏற்பட்டதை தொடர்ந்து பீகார் மாநில தலைநகர் பாட்னாவில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில பீகார் முதலமைச்சராக நிதிஷ்குமார் ஐந்து ஆண்டு ஆட்சி காலத்துல மூன்றாவது முறையாக தற்போது அந்த பதவி ஏற்கிறதற்காக ஆளுநர் மாளிகைக்கு வந்திருக்கக்கூடிய காட்சிகள் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? பீகார்ல இருக்கக்கூடிய பாட்னாவில் அமைந்திருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில் தர்பார் அரங்கில தான் அந்த பதவியேற்பு விழா என்பது தற்போது தொடங்க இருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் நேரடியாக பார்க்க முடிகிறது. இந்த இவ்வளவு அரசியல் சூழல் ஏற்படுவதற்கான காரணம் என்ன பார்த்தோம்னா, கடந்த சில நாட்களாகவே பீகார் அரசியல்ல நிதிஷ்குமார் முதலமைச்சர் பதவியில் இருக்கக்கூடியவர் மாற்று அரசியலை தேடுவதற்கான ஒரு ஆலோசனைகள் எல்லாம் மேற்கொண்டிருந்தார். மிக முக்கியமாக ஏற்கனவே ராஷ்டிரிய ஜனதாதளத்துடன் அவர் கூட்டணி அமைத்து முதலமைச்சராக பதவி வகித்து வந்த நிலையில தற்போது பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்து முதலமைச்சராக பொறுப்பேற்க இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நிதிஷ்குமாருடைய அரசியல் வரலாற்றுல அவர் இவ்வளவு காலங்கள்ல முதலமைச்சராக பொது பொறுப்பேற்பது இது ஒன்பதாவது முறை. இன்னும் சற்று நேரத்தில் அந்த பதவியேற்பு விழா என்பது பீகார் தலைநகர் பாட்னாவில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில் நடைபெற்று வரக்கூடிய தர்பார் அரங்கில நடைபெற இருக்கிறது. ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர் முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம் என்பதை செய்து வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபதுல நடைபெற்று முடிந்தது பீகார் மாநிலத்துடைய சட்டமன்ற தேர்தல். தேர்தலுக்கு முன்பு ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ், இடதுசாரிகள் தனியாக ஒரு கூட்டணியாகவும், அதே போல தற்போது நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருக்கார். நிதிஷ்குமாருடைய கட்சியான ஜனதா தளம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி இருவருமே சேர்ந்து தனியாகவும் தேர்தலை களம் கண்டிருந்தார்கள். ஆனால் தேர்தலுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி நிதிஷ்குமார் கட்சியை விட அதிக அளவு சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற்றதன் எதிரொலியாக ஆட்சி மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வழிவகை என்பது செய்தது. அதற்கான காரணம் ஆட்சி தலையீடு என்பது பாரதிய ஜனதா கட்சி அதிகமாக இருந்தது என்பதை எல்லாம் கூறி நிதிஷ்குமார் பாஜகவில் இருந்த கட்சியிலிருந்து வெளியேறினார் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. அதற்கு பிறகாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் தற்போது வரை காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம், இடதுசாரிகள் உள்ளிட்ட கட்சிகளோடு கூட்டணி அமைத்து நிதிஷ்குமார் முதலமைச்சராக பதவி வகித்து வந்த நிலையில் இன்று நண்பகல்ல நிதிஷ் நிதிஷ்குமார் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அதோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட மொத்தம் நூத்தி இருபத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு கடிதங்களோடு மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு உரிமை கோரினார் அம்மாநிலத்துடைய ஆளுநர் ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கரை சந்தித்து. இந்த சந்திப்பை தொடர்ந்து ஆளுநரை பொறுத்த மட்டுமே இன்று மாலை ஐந்து மணிக்கு, அதாவது இந்த நேரத்திற்கு ஆட்சி அமைக்க வாருங்கள் என்று அவர் தரப்பிலிருந்து அழைப்பு என்பது கொடுக்கப்பட்டிருந்த நிலையில்தான் தற்போது பீகார் தலைநகர் பாட்னாவில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில தற்போது இந்த நிகழ்ச்சி என்பது நடைபெற்று வருகிறது. இன்னும் சற்று நேரத்துல இந்த பதவியேற்பு விழா என்பது தொடங்க இருக்கிறது. முதலமைச்சராக நிதிஷ்குமார் பதவியேற்றுக் கொள்கிறார். அதே போல இரண்டு பேர் துணை முதலமைச்சராகவும் ஒன்பது அமைச்சர்கள் பதவியேற்க இருக்கிறார்கள் என்ற தகவல் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக சாம்ராஜ் சௌத்ரி மற்றும் விஜய்குமார் சின்ஹா இருவருமே துணை முதலமைச்சராக பதவியேற்றுக் கொள்ளப் போகிறார்கள். முதலமைச்சராக நிதிஷ்குமார் பதவியேற்றுக் கொள்ளப் போகிறார். இவர்களை தவிர பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்கள் அமைச்சர்களாக பொறுப்பேற்பார்கள். ஹெச் ஏ எம் என்று சொல்லப்படக்கூடிய இந்துஸ்தான் அவாம் மோர்ச்சா கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல பல்வேறு பிராந்திய கட்சிகள், கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள் அமைச்சர்களாக பதவியேற்கப் போகிறார்கள். நிதிஷ்குமார் முதலமைச்சராகவும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் இரண்டு பேர் துணை முதலமைச்சராகவும் மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்கள் தலா ஒருவர் என்ற அடிப்படையில் மொத்தம் ஒன்பது பேர் மொத்த அமைச்சர்களாக பொறுப்பேற்கப் போகிறார்கள் அப்படின்ற தகவல்கள் எல்லாம் ஏற்கனவே வழங்கியிருக்கக்கூடிய நிலையில தற்போது ஆளுநர் மாளிகையில அந்த பதவியேற்பு விழா என்பது தொடங்கி இருக்கிறது. வாழ்க்கை
யோகேஸ்வரன், தற்போது பீகார் முதலமைச்சராக நிதிஷ்குமார் பதவியேற்பு விழா தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கு என்னென்ன தலைவர்கள் யார் யார் எல்லாம் வந்திருக்கிறார்கள், இது குறித்தான விவரம்.
பீகாரை பொறுத்த மட்டுமே இந்த முறை பதவியேற்பது நிதிஷ்குமார் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியோட சேர்ந்து நிதிஷ்குமார் முதலமைச்சராக பொறுப்பேற்க உள்ளார். அதனால் அவர் பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு அவர் வந்திருக்கார். பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆதரவின் அடிப்படையில் தான் நிதிஷ்குமார் தொடர்ச்சியாக முதலமைச்சராக அவர் பதவியேற்க இருக்கக்கூடிய நிலையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா சற்று நேரத்திற்கு முன்பாக தான் பாட்னா விமான நிலையம் வந்து பாட்னா விமான நிலையத்திலிருந்து நேரடியாக ஆளுநர் மாளிகை வந்து இந்த பதவியேற்பு விழா தொடங்குவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக கூட ஆளுநர் மாளிகையில மாநிலத்துடைய ஆளுநரை மரியாதை நிமித்தமாக சந்தித்திருந்தார். அந்த சந்திப்பு நிறைவடைந்ததற்கு பிறகு தற்போது இந்த பதவியேற்பு விழா என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதுல நிதிஷ்குமாரை தவிர்த்து முக்கியஸ்தர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பஸ்ல சிராக் பஸ்வான் கலந்து கொண்டிருக்கிறார். சிராக் பஸ்வான் நாம் அனைவரும் அறிந்து பஸ்வானுடைய மகன் என்பது, அதே போல லோக் ஜனசக்தியுடைய தலைவராகவும் இருக்கிறார். அவர் தரப்பிலிருந்து அவரும் பங்கேற்றிருக்கிறார்கள். இப்படியான பல்வேறு தலைவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். ஆனால் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியோ அல்லது ராஷ்டிரிய ஜனதா தளமோ இடதுசாரி கட்சிகளை சேர்ந்தவர்கள் யாரும் இந்த பதவியேற்பு விழாவில் பங்கேற்கவில்லை. காரணம், ஏற்கனவே அவர்களுடைய கூட்டணியில் இருந்து தெரிந்துதான் தற்போது நிதிஷ்குமார் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைத்து தற்போது மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்க இருக்கக்கூடிய நிலையில அவர்கள் அனைவருமே இந்த பதவியேற்பு விழாவை புறக்கணித்திருக்கிறார்கள். சற்று நேரத்திற்கு முன்பாக கூட ஏற்கனவே மாநிலத்துடைய முதலமைச்சர் துணை முதலமைச்சராக இருந்த தேஜஸ்வி யாதவை பொறுத்தவரையில் நிதிஷ்குமார் பிரிந்து சென்றதனால் தங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என்பதெல்லாம் அவருடைய கருத்தாக எல்லாம் தெரிவித்திருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு இடையேதான் தற்போது பீகார் தலைநகர் பாட்னாவில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில இந்த பதவியேற்பு விழா என்பது தொடங்கி நடைபெற்று வருகிறது. மாலதி,
யோகேஸ்வரன், நிதிஷ்குமார் தற்போது முதல்வராக பதவியேற்கும் இந்த சூழ்நிலையில காங்கிரஸ் மற்றும் இடதுசாரியோட கூட்டணியை முறித்து கொண்டு பாஜகவுடன் கூட்டணி அப்படிங்கிறது எந்த கோணத்துல பார்க்கப்படுது? எதற்காக இந்த கூட்டணி முறிவு மற்றும் கூட்டணி உடன்பாடு யோகேஷ்?
அவர் திருப்பி கேட்க சொல்லுங்க.
தற்போது நிதிஷ்குமார் அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து முதல்வராக பதவியேற்கக்கூடிய இந்த சூழ்நிலையில காங்கிரஸ் உடனான கூட்டணி முறிவு எதனால?
சூர்யா, இது நேரடியா காங்கிரஸ் உடனான கூட்டணி முறிவு அப்படின்னா சொல்ல முடியாது. அதற்கான காரணம், இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகளை போலதான் நிதிஷ்குமாரை பொறுத்த மட்டுமே பீகார் மாநிலத்தில் ஒரு பிராந்திய முக்கியமான கட்சி. மிக முக்கியமாக ராஷ்டிரிய ஜனதா தளம், ஐக்கிய ஜனதா தளம், ஆஹ் மிக ஜனதா தளத்தை பொறுத்த மட்டுமே ராஷ்டிரிய ஜனதா தளம், இப்படியான இரண்டு கட்சிகளுக்கு மட்டுமே அங்கு பிரச்சனை என்பது சமீப வாரங்களாகவே நிலவி வந்தது. காங்கிரஸ் கட்சி ஒரு கூட்டணியில் அங்கம் மட்டுமே, நேரடியாக நிதிஷ்குமாருக்கோ அல்லது தேஜஸ்வி யாதவுக்கோ காங்கிரஸ் கட்சி தொடர்பு இல்லாத ஒரு கட்சியாக மட்டுமே இருக்கிறார்கள். அவர்கள் ஆதரவு மட்டுமே கொடுக்கக்கூடிய கட்சியாக புரிந்து கொள்ள முடிகிறது. இப்ப இந்த பிரச்சனை வந்ததற்கான காரணமோ அல்லது ஏற்கனவே அங்கு நடைபெற்று வந்த ஆட்சி முறிவுக்கான காரணம் என்ன என்பதை பார்த்தோம் அப்படின்னா, நிதிஷ்குமாருடைய ஆட்சியில அதிக அளவுல தேஜஸ்வி யாதவ் மற்றும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய தலையீடு இருந்தது. குறிப்பா சமீப வாரங்களுக்கு முன்பாக கூட லாலு பிரசாத் யாதவ், அதாவது தேஜஸ்வி யாதவுடைய சகோதரி ஒருவர் வெளிப்படையாகவே சமூக வலைதளங்கள்ல நிதிஷ்குமார் குறித்து சர்ச்சைக்குரிய பதிவுகளை எல்லாம் பதிவிட்டிருந்தார். அதில் தொடக்கத்திலிருந்தே நிதிஷ்குமார் தொடர்ச்சியாக ஆட்சியின் மீதும் அதே போல கூட்டணி கட்சிகள் மீதும் கடும் அதிருப்திகள் எல்லாம் இருந்து வந்தார். இப்படியான பிரிவுகள் மட்டுமே நிதிஷ்குமார் ஏற்கனவே இருக்கக்கூடிய ராஷ்டிரிய ஜனதா தளமோ அல்லது காங்கிரஸ் கட்சியோ இப்படியான கூட்டணிகளை முறித்துவிட்டு அவர் பாரதிய ஜனதா கட்சியுடன் கைகோர்த்துவதற்கான வாய்ப்பாக பார்க்க முடிகிறது. ஆனாலும் கூட காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் அங்க தெளிவாக இருக்கிறது. அதற்கான காரணம், இப்ப பீகார் மக்களுக்கு இருக்கக்கூடிய மனநிலைமை ரெண்டே ரெண்டு தான். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபதுல பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து நிதிஷ்குமார் வெற்றி பெற்றதற்கான காரணம் என்பது கூட்டணியில அதிக அளவுல சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். மற்றபடி பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சிக்கோ அல்லது ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கோ தான் அதிக அளவு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. இன்னும் ரொம்ப தெளிவா சொல்ல போனோம் அப்படின்னா, ராஷ்டிரிய ஜனதா தளத்தோடையோ அல்லது காங்கிரஸ் கட்சி இடதுசாரிகளுடைய கூட்டணியில இருக்கும்போது நிதிஷ்குமாருடைய ஆதரவு சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை மட்டும் கிட்டத்தட்ட தோராயமா நூத்தி ஐம்பத்தி ஒன்பதா இருந்துச்சு. ஆனா இப்ப பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி வச்சதற்கு அப்புறம் நிதிஷ்குமாருடைய ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வெறும் நூத்தி இருபத்தி எட்டு தான். அப்படி பார்க்கக்கூடிய பட்சத்துல மக்களுடைய அடிப்படை முகாந்திரம், அவர்கள் யார் திசையை நோக்கி செல்கிறார்கள் அப்படின்றத கடந்த தேர்தல்களுடைய ஒப்பீடுகள் மூலமாக பார்த்துக் கொள்ள முடிகிறது. நிதிஷ்குமார் மீது இருக்கக்கூடிய கடும் அதிருப்தி என்பது நிதிஷ்குமார் தொடர்ச்சியாக அவர் மாறி மாறி கூட்டணி வைத்துக் கொண்டே இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி மீது மக்களுக்கு அதிருப்தி இருக்கிறது பீகார் மாநிலத்தில் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்யப்பட்டது. ஆனால் நிதிஷ்குமார் பாஜகவுடன் சேர்ந்ததற்கு பிறகாக அப்படியான பிரச்சாரங்கள் பீகார் மாநிலத்தில் பெருமளவு இல்லை. அதற்கு பிறகாக மீண்டும் தேஜஸ்வி யாதவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கூட்டணி வைத்ததற்கு பிறகாக பாஜக குறித்து பெரிய சலசலப்பு இல்லை என்றாலும் கூட அவ்வப்போது பாஜகவுடன் ஆலோசனை நிதிஷ்குமார் நடத்தி வருகிறார் அப்படின்ற பேச்செல்லாம் இருந்தது. ஆனால் எப்போது பீகார் மாநிலத்தை தலையிடமாக கொண்டு இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டதோ அப்போதே புரிந்து கொள்ளப்பட்டது நிதிஷ்குமார் தனக்கென ஒரு தனி கூட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஆகவே அவர் பாஜகவுடன் மீண்டும் இணைவதற்கான சாத்தியக்கூறுகளோ வாய்ப்புகளோ இல்லை அப்படின்றது. ஆனாலும் கூட நிதிஷ்குமாருக்கு தேஜஸ்வி யாதவ் மற்றும் அவருடைய குடும்பத்தினரிலிருந்து கிடைக்கப்பட்ட வரவேற்பு இல்லாததன் காரணமாகவே தற்போது நிதிஷ்குமார் தன்னுடைய கூட்டணியை முறித்துக் கொண்டு மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி பக்கமே அவர் திரும்பி இருக்கிறார். இந்தியா கூட்டணியை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்ததே நிதிஷ்குமார் தான். ஆனால் தற்போது இந்தியா கூட்டணியிலிருந்தே நிதிஷ்குமார் முறிந்திருக்கிறார் என்பதால் பீகார் மாநிலத்துல ஒரு அரசியல் குழப்பங்கள் இப்போது வரை இருக்கு இருந்து கொண்டுதான் இருக்குது. ஆனா இப்ப நிதிஷ்குமார் ஒன்பதாவது முறையாக பதவியேற்று விட்டார். அந்த காட்சிகள்ல கூட பார்க்க முடியுது இல்லையா, பதவி பிரமாணம், ரகசிய காப்பு பிரமாணம் ஏற்றுக்கொண்டார். ஆனா இப்போதும் நிதிஷ்குமார் மீது கடும் அதிருப்தி இருக்கிறது அனைத்து கட்சிகளுக்குமே. அதற்கான காரணம் இன்னும் வரக்கூடிய இரண்டு ஆண்டுகள் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாசத்துல தான் நம்ம இப்ப இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில தான் பீகார் மாநிலத்துல சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஐந்து ஆண்டுகள் முடிவடைந்து அப்படி பார்க்கக்கூடிய பட்சத்துல இன்னும் ரெண்டு ஆண்டுகள் இருக்கக்கூடிய நிலையில இரண்டு ஆண்டுகளுக்குள்ள நிதிஷ்குமார் வேறு எந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கப் போகிறார் அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கிறது. அதற்கான காரணம் ரெண்டாயிரத்தி இருபதுல தேர்தல் நடைபெற்றதுல இருந்து இப்போது முதலமைச்சராக பதவியேற்பது வந்து மூன்றாவது முறை, கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகள்ல மூன்று முறை முதலமைச்சராக வேறு வேறு கோணங்கள்ல அவர் பதவியேற்றுக் கொண்டு விட்டார். இனி வரக்கூடிய ஆண்டுகள்ல அவருடைய பாதை எப்படி இருக்க போகிறது அப்படின்றதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே அமைந்திருக்கிறது. இது இந்தியா கூட்டணியினுடனான முறிவு என்று சொல்லப்பட்டாலும் கூட பீகார் மாநில அரசியல பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சிக்கும் நிதிஷ்குமாருடைய பிரிவுக்கும் நேரடியாக தொடர்புகள் இல்லை. மாறாக ராஷ்டிரிய ஜனதா தளத்திற்கும் ஜனதா தளத்திற்கும் இடையிலான முடிவாக மட்டுமே இந்த முதலமைச்சராக நிதிஷ்குமார் பிரிந்து சென்றிருப்பதை நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. சூர்யா.